2026 தேர்தலை நோக்கி தமிழக வெற்றி கழகம் புயல் வேகத்தில் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். அதுபோக அதன் தலைவர் விஜய் அவர்கள் அந்த TVK கட்சியை புயல் வேகத்தில் இயக்கிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதற்கு முன்னாடி வந்து கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து அவர் நடவடிக்கை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரொம்ப பாதுகாப்பாக வச்சுட்டு இருக்கார். அதே மாதிரி தற்போது ஊடகம் மற்றும் செய்தி தொடர்பு அந்த துறையை வலுப்படுத்துவதற்காக இப்போது ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கிறார். அந்த முடிவு என்ன, யார் தலைமையில் இந்த கட்சி 2026 எப்படி பயணிக்க போகுதுங்கிறத டீட்டெயிலாக டீகோடிங் பண்ண போகிறோம். நான் உங்கள் Young Thatha. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் நேற்று ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தார். அந்த அறிக்கையில் ஊடகம் மற்றும் செய்தித்துறை அது சம்பந்தமாக அதற்கு சில நிர்வாகிகள் நியமிச்சிருக்கிறார். அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் ஃபர்ஸ்ட் கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த ராஜ்மோகன் அவர் தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் துணை பொதுச் செயலராக மாற்றிருக்காங்க. அவருக்கு கூடுதல் பொறுப்பு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன பொறுப்பு? அதாவது ஊடகம் மற்றும் செய்தித்துறையை வலுப்படுத்தணும், அதற்கு இவர் தலைமையாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு கீழே உதவியாளராக செங்கல்பட்டை சேர்ந்த ரமேஷ், எஸ் ரமேஷ், அவர் பற்றி உங்களுக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை. மனுஷன் அந்த போல பொழப்பாரு. செய்தித்துறையில் இப்போ ஊடகங்களில் அவருடைய விவாதம் தான் பேசு பொருளாக இருக்கு. அப்படிப்பட்ட அவர். அதுபோக திருநெல்வேலியைச் சேர்ந்த கேத்ரின் பாண்டியன், திருநெல்வேலி தென் மாவட்டத்துக்கு இந்த இடத்துல ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க அவருக்கு. இவர்கள் இருவரும் தான் திரு ராஜ்மோகன் அவர்களுக்கு உதவியாளராக இதை ஒருங்கிணைக்க போறவங்க. இதுல ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. ஒன்று, நேஷனல் லெவல்ல, இந்தியா லெவல்ல இந்த கட்சியை வலுப்படுத்தணும், கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு தேசிய லெவல்ல பேசுறதுக்கு ஊடகவியலாளர்களையும், அதுபோக மாநில லெவல்ல கட்சியை வலுப்படுத்தணும், எல்லார்ட்டையும் கொண்டு சேர்ப்பதற்காக மாநில லெவல்ல ஒரு ஊடக பிரிவும் பிரிச்சிருக்காரு. இதுல தேசிய லெவல்ல பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தன்னுடைய ரெட்பிக்ஸ் சேனல்லேருந்து விலகி தவெக கட்சியில போய் சேர்ந்திருக்கிறார் Felix Gerald. அவருக்கு தேசிய லெவல்ல தேசிய ஊடக பிரிவில் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சத்யகுமார், ஏற்கனவே பார்த்துருக்கோம், அம்பேத்கர் மாதிரியே இருப்பார் பார்ப்பதற்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அவர் சட்ட வல்லுநராக இருக்கிறார். அவருக்கும் ஒரு முக்கிய பதிவு கொடுத்துருக்கு. தேசிய லெவலில் நீங்கள் கோஆர்டினேட் பண்ணணும், இந்த கட்சியை வலுப்படுத்தி கொண்டு போவதற்காக அவரும் ஒரு செய்தி தொடர்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அதுபோக தேன்மொழி பிரசன்னா அவர்களை தேசிய லெவல் செய்தி தொடர்பாக அறிவிச்சிருக்காங்க. அது எதற்கு? மகளிருக்கு இந்த இடத்துல ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்கிறார் விஜய் அவர்கள். அதற்காக தேன்மொழி பிரசன்னா அவர்களுக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அது போக மாநில லெவல்ல சில கேடர்ஸை வந்து செய்தி தொடர்பாளராக நியமிச்சிருக்காங்க. முதல்ல முகில் வீரப்பன். முகில் வீரப்பன் பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு சமூக செயற்பாட்டாளர், களத்தில் நின்று செயல்படக்கூடியவர். ரீசெண்ட் டேஸ்ல தான் நம்ம போய் விஜய் அவர்களின் தலைமையில் அந்த கட்சியில் சேர்ந்தார், அவரை கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அமலன் சாம்ராஜ் பிரபாகர், சென்னையை சேர்ந்தவர். அவர் பலகாலமாக இந்த கட்சியில மிக பொறுப்பாக செயல்பட்டு இருக்கிறார். அவருக்கு தமிழக லெவல்ல ஒரு செய்தி தொடர்பாளராக கொடுக்கப்பட்டிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா ஆனந்தஜ் மஹியா இன்னைக்கு மீடியாவில் உட்காந்து எல்லாருக்கும் தக் லைஃபாக ஒரு ரிப்ளை கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் என்னென்ன வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு தமிழக வெற்றி கழகத்தை அவங்க எந்த அளவுக்கு டீக்ரேட் பண்ணணுங்கிறதுனால என்னென்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க நமக்கு தெரியும். அந்த இடத்துல ஆனந்தஜித் மாதிரியான ஆட்கள் உள்ள போய் நின்று பேசினா வேற லெவலில் அடிச்சுக்க ஆளே இல்லை. ரீசெண்ட் டேஸில் ஆனந்தஜித் பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறாரு இன்னைக்கு சோசியல் மீடியாவில். அவருக்கு ஒரு மிக முக்கிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு இதுல. அதற்கு பிறகு ஞான செல்வின் இன்பராஜ் செங்கல்பட்டை சேர்ந்தவர். அதுக்கு பிறகு இப்ராஹிம், முகமது இப்ராஹிம் பேரை கேட்டாலே இன்னைக்கு பல பேருக்கு பயம். ஏன்னு கேட்டால் ஏற்கனவே அவர் காங்கிரஸ்ல இருந்தார். அதுக்கு பிறகு இப்போ விஜயின் தலைமையில சேர்ந்து இன்னைக்கு அவருக்கு மாநில லெவலில் இன்னைக்கு செய்தி தொடர்பாக கொடுத்துருக்காரு. இன்னைக்கு வந்து இப்ராஹிம் இருக்கார்ல, இப்ராஹிம் ராவுத்தர், அவர் போய் உட்கார்ந்து பேசினா அவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னு கேட்டால் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் திமுகவை வச்சு செய்யறதுக்கு, திமுகவோட தலைமையை வச்சு செய்யறதுக்கு ராவுத் இப்ராஹிம் மிகப்பெரிய ஒரு தெருவுகோலாக இருப்பார். அதனாலதான் அவருக்கு மிக முக்கிய பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. விஜயும் அவர் மேல நல்ல நம்பிக்கையில இருந்தார். ஒரு மீட்டப்பட நம்ம பார்த்தோம். இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமாக பார்க்குறோம். அடுத்தது ரிக்ரிராஜன் பான் வெற்றிவேல், அவர் சென்னையை சேர்ந்தவர், அவருக்கும் இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக விஜய் திடீர்னு இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்? ஊடகத்து மேல இவ்வளவு ஒரு கவனம் செலுத்துவதற்கு என்ன காரணம்? ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு லெவல்ல தவெகவை டீக்ரேட் பண்றதுக்கு ஒரே வழி சோசியல் மீடியா. இன்னைக்கு விஜய் ஒரு ட்ரோல் மீட்டெல்லாம் மாத்திடணும். இன்னைக்கு திமுகவை சேர்ந்த பல செய்தி தொடர்பாளர்கள் இன்னைக்கு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டெய்லியும் இப்போ சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு 6 மணிக்கு டிவியை போட்டிங்கன்னா விவாத மேடை, நேருக்கு நேர் அப்படின்னு உட்காந்துக்கிட்டு அவர்கள் பண்ற அட்டுவிஷயம் இருக்குல்ல, ஏன்னா மீடியாக்கள் திமுகவுடைய செய்தி தொடர்பாக மிக முக்கிய பங்கு கொடுக்குறாங்க. இன்னைக்கு அவர்களுக்கு தக் லைஃப் கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு பதில் கொடுக்கணும். ஏன்னு கேட்டால் அவங்க இன்னைக்கு மக்கள்கிட்ட போயிட்டு தவெகவை வந்து தவறான பழையில ஒரு தவறான ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதை தடுக்கணும் ஃபர்ஸ்ட்னு விஜய் அவர்கள் இதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து, ஏன்ட்டா Felix Gerald ஒரு 25 ஆண்டு காலம் வந்து ஊடகத்துறையில் இருந்தவர், அவர் அதை விட்டுட்டு நான் விஜய் பக்கம் போறேன் அப்படின்னு இன்னைக்கு தவெகவுக்கு இன்னைக்கு ஒரு முகமாக, ஊடகத்தின் முகமாக Felix Gerald இன்னைக்கு செயல்படுறாரு. அப்ப நான் சொல்றேன், நான் அந்த ரெட் ஃபிக்ஸே விட்டுறேங்க, இது ஊடகத்துறைக்கு, என்னுடைய ஊடகத்துறைக்கு நான் கலங்க வளவிக்க நான் விரும்பல. நான் ஒரு கட்சியை சேர்ந்துட்டா நான் இனிமே நான் ஊடகத்துறையில இருக்க மாட்டேன். ஆனா ஒரு கட்சியின் ஊடக ஒரு பொறுப்பாளராக அவர் இருப்பதற்காக அந்த கட்சி நியமிக்கிறது. அந்த வழியில இன்னைக்கு விஜய் அவர்கள் மிக முக்கியமா பாத்தீங்கன்னா தேசிய லெவல்ல கன்னியாகுமரியிலிருந்து டெல்லி வரைக்கும் காஷ்மீர் வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கையை கொண்டு சேர்க்கணும். தமிழக வெற்றி கழகத்தை தப்பா இன்னைக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கு இந்த மீடியா. யாரோட மீடியா? ஆளும் கட்சியோட கைகூலிகள் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால இந்த இடத்துல நமக்கு ஊடகம் மிக முக்கியமா இருக்கு, முக்கியமா இருக்க வேணும் அப்படின்னு விஜய் அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார். அது போக இன்னைக்கு வந்து சோசியல் மீடியால நாம் தமிழர் கட்சி திமுகவோட இன்னொரு பார்ட்டா செயல்பட்டு இருக்கு. சொல்லப்போனா நம்ம சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து நம்ம மேல, அவர் மேல எப்பயுமே ஒரு நல்ல மதிப்பு இருந்துச்சு. சொல்லப்போனா சீமான் மேலே நமக்கு நல்ல மதிப்பு, நமக்கு இந்த சின்ன வயசுல இருந்து நமக்கு வந்து ஒரு அரசியல் புரிதலை, ஒரு அரசியல் உணர்வுல ஊட்டுனதுல நாம் தமிழர் கட்சிக்கும் சீமான் அவர்களுக்கும் மிக முக்கிய பங்கு இருக்கு. நம்ம இல்லைன்னு சொல்ல, இந்த கடந்த காலங்கள்ல விஜய் அவர்கள் வந்ததுக்கு பிறகு அவருடைய சாயம் வெளுத்து விட்டது, அதுதான் உண்மை. அதன் போக்குல தான் இன்னைக்கு சாட்டை துரைமுருகன் என்ன பண்றாருன்னா தமிழக வெற்றி கழகத்தை தாக்கணும், அதை வந்து நான் வந்து டீக்ரேட் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல அவர்கள் செயல்பட்டு இருக்காங்கல்ல. இன்னைக்கு திமுகவுடைய ஒரு பி டீமா முழுக்க முழுக்க மாறி இருக்கிற இந்த சாட்டை துரைமுருகன் அவங்கள மாதிரி ஆட்கள் இருக்கிற இந்த சோசியல் மீடியாவில் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து புரிதல் கொண்ட, அதுவும் ஒரு அனுபவம் கொண்ட, ஊடகத்தில் அனுபவம் கொண்ட தலைவர்களை நியமிக்கணும், ஊடகங்களை நியமிக்கணும்னா இன்னைக்கு ஃபெலிக்ஸுக்காக இருக்கட்டும், சத்யகுமார் அவர் வந்து ஒரு அட்வொகேட்டும் சட்டத்துறையில் வல்லுநராக இருக்கிறார், அவருக்கு கொடுத்திருப்பதாக இருக்கட்டும், இன்னைக்கு கேத்ரின் பாண்டியன் அவர்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கிறதுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் முகமாக செயல்பட இருக்கின்ற இந்த ஊடகத்துறையை மேம்படுத்தணும். விஜய் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் தன்னுடைய கட்சியை வலுப்படுத்தி கொண்டே போயிட்டு இருக்காரு. இதை தான் உற்று நோக்கணும். தவெகவை இன்னும் அரசியலுக்கு இன்னும் 4-5 மாதங்கள் தான் இருக்கு. இந்த காலகட்டங்குள்ள இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்து இன்னைக்கு ஊடகத்தை மிக முக்கிய பங்களித்திருக்காரு அப்படின்னா, ஒரு IT digital IT wing Vijay அவர்கள் செட் பண்ணியிருக்காரு அப்படின்னா இது உற்று கவனிக்க வேண்டியது. இதற்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக பங்கேற்கக்கூடிய செய்தி தொடர்பாளர்கள், விவாத மேடைகளாக, மக்கள் மேடைகள் நடக்குது இல்ல, டிவி நிகழ்ச்சிகள், அதெல்லாம் பெரிய அளவுல தமிழக வெற்றி கழகத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதற்காக தான் இந்த 2026 தேர்தலை முன்னிலைப்படுத்தி இது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து விஜய் மீது வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருந்தது அரசியல் நடவடிக்கை இல்லை, அரசியல் நடவடிக்கை இல்லைன்னு. ஆனா அவங்க யாருக்குமே தெரியாம விஜய் அவர்கள் நிதானமா தன்னுடைய பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கிறாரு. மற்ற தலைவர்கள் போல இல்லாம விஜய் அவர்கள் ஒரு யூனிக்கா எப்படி இந்த மக்கள்கிட்ட இந்த கட்சியை கொண்டு போறது, அரசியல் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத விஜய் மிக தெளிவாக இருக்கிறார் அப்படிங்கிறது மிக முக்கிய உதாரணம். அதுபோக விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய காலத்தில் இருந்து இன்று வரையிலும் இந்த ஆளும் கட்சி திமுக எப்படி விஜய் அவர்களை காலி பண்ணணும், பல கோடி ரூபாய் இதற்குன்னே மாதம் மாதம் பல திமுக ஊடகவியலாளர்களுக்கு பெரிய அளவுல பணம் போயிட்டு இருக்கு. ஒன்னே ஒண்ணு, விஜயை போயிட்டு கடிங்க, விஜயை போட்டு திட்டுங்க, எப்படியாவது மக்களிடத்துல விஜயை நீங்க தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்ற நிலையில இருக்கிறாங்க. ஆனா நாளுக்கு நாள் என்ன நடக்குதுன்னா விஜயின் செல்வாக்கு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இப்ப நான் லாஸ்ட் வீடியோல பார்த்தோம், ரீசெண்ட் டேஸ்ல ஆளும் கட்சி சார்ந்த ஒரு தனியார் நிறுவனம் எடுத்த அந்த கருத்து கணிப்புல 2026 தேர்தலில் யாருக்கு அதிக ஓட்டு அப்படிங்கிறதுல விஜய் அவர்களுக்கு 22% ஓட்டு இருக்கு. நீங்கெல்லாம் என்னமோ நினைச்சிட்டு இருக்கீங்க விஜய் அவரோட டோல்மேட்ல மட்டும் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா களத்துல விஜய் ரொம்ப சிறப்பா ரொம்ப வலுவா இருக்கிறாருங்கிறத அது நிரூபிச்சிருந்துச்சு. நம்ம என்ன சொல்லியிருந்தோம், இன்னும் வருங்காலங்களில் இன்னொரு 5 மாத காலம் இருக்கு, 27% வரைக்கும் விஜய் வெற்றி கழகத்தினோட போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதன் காரணமாக தான் சமூக வலைதளம் இந்த விஷயத்துல பெரிய அளவுல பங்காற்றுது. இந்த எலெக்ஷன்ல சமூக வலைதளங்கள் பெரிய அளவுல பங்காற்றுது, அதை நான் வலுப்படுத்துறேன் அப்படின்னு விஜய் அவர்கள் இன்னைக்கு எடுத்திருக்க முடிவுங்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இந்த கட்சிக்கு இது இன்னும் கூடுதல் பலத்தை சேர்க்கும். அதனால இன்னைக்கு திமுக சேர்ந்த பல செய்தி தொடர்பாளர்கள் பயத்துல இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டா இதுக்கு முன்னாடி காலகட்டங்கள்ல என்ன நடந்துச்சுன்னா, தவெகவை சார்ந்த சாதாரண ஒரு செய்தி தொடர்பாளர்னா அவங்கள வச்சுக்கிட்டு நீங்க வந்து வம்பிழுக்கிறது, ட்ரோல் பண்றது, மேடையில வச்சு ட்ரோல் பண்றது, விவாத மேடைகளை வச்சு கலாய்க்கிறது, சொல்லப்போனா சாட்டை துரைமுருகன் திமுகவோட சேர்ந்துக்கிட்டு அவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு கூட்டா சேர்ந்துக்கிட்டு பண்ண விஷயங்கள்லாம் இனிமே நடைபெறாது. இதற்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்தின் ஊடகவியலாளர்கள் இருக்காங்கல்ல, இப்போ புதுசாக நியமிக்கப்பட்டார்கள், அவர்கள் நிர்ணயிக்கிற ஆள் தான் அங்கே போய் பேசுவாங்க, அவர்களே வந்து பேசுவாங்க. அப்படிங்கிற பட்சத்துல தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை மிக தெளிவாக மக்களிடத்தில் எடுத்துரைக்கப்படும், ஈஸியாக மக்கள்கிட்ட போய் சேரும். ஏன்னு கேட்டால் செய்தி தொடர்பாளர்களெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறது விஜய் அவருடைய கட்சியான தவெகவுக்கும் மக்களுக்கும் இடையிலான ஒரு பாலமாக செயல்பட போகிறார்கள். அந்த பாலத்தை கண்டுதான் இன்றைய திமுக பயந்து நடுங்குது. ஏன்னா அதிமுகக்குள்ள அந்த அளவுக்கான ஒரு வலுவான IT wing இல்லை என்ற சோசியல் மீடியாவில் இன்னைக்கு அவங்க இருக்கிறாங்களா இல்லையாங்கிற நிலைமையே தெரில. இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியாவில் பொறுத்த வரைக்கும் போட்டி டிவிகேவுக்கும் டிஎம்கேவுக்கும் தாங்கிறது கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. போக காலம் போக போக அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. பல அதிமுகவுடைய கேடர்ஸ் இன்னைக்கு விஜய் நோக்கி வரதை நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த விஜய் எடுத்திருக்கிற இந்த முடிவானது இந்த கட்சிக்கு மிகப்பெரிய பங்காற்ற போது, மிகப்பெரிய வலு சேர்க்க போது, சமூக வலைதளங்கள்ல எளிமையான மக்கள்கிட்ட கொண்டு சேர்ப்பதற்கு இது முக்கிய காரணமா இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னும் அடுத்த கட்டமாக விஜய் என்ன மாதிரியான பொலிட்டிக்கல் மூவ் பண்ண போறாரு, எப்படி எடுத்து வைக்க போறாரு ஒவ்வொரு அடியும். ஏன்ட்ட விஜய் அவர்கள் மிக மெதுவாக பார்த்து பார்த்து தன்னுடைய கட்சியை வடிவமைத்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல வரும் காலங்கள்ல எப்படி இருக்கும், இந்த ஊடகம் மற்றும் கம்யூனிகேஷன், மீடியா அண்ட் கம்யூனிகேஷன் இந்த விங் வச்சிருக்காங்களா, அது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட செயல்பட்டு கொண்டு சேர்க்க போது, விஜய் அவர்களின் கொள்கைகளை கொண்டு சேர்க்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம பார்ப்போம். இதற்கு பிறகு அடுத்த ஒரு வீடியோல தவெகவின் கட்சி எழுச்சி எந்த அளவுக்கு இருக்கு, என்னட்டா விஜய் அவர்களின் எழுச்சியும் தவெகவின் எழுச்சி நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கின்றோம். அடுத்த ஒரு வீடியோ இதை விட அப்டேட் நாங்கள் சொல்றோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Young Thatha.